பேரறிஞர் அண்ணாவின் திருவுருவ சிலைக்கு தாம்பரம் மாநகர மேயர், துணை மேயர் மரியாதை செலுத்தினர். பேரறிஞர் அண்ணா அவர்களின் 55வது நினைவு நாளையொட்டி தாம்பரம் மாநகராட்சி அலுவலகத்தில் உள்ள பேரறிஞர் அண்ணா அவர்களின் திருவுருவ சிலைக்கு தாம்பரம் மாநகராட்சி மேயர் வசந்தகுமாரி கமலக்கண்ணன், துணை மேயர் கோ காமராஜ் ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அப்போது கழக தலைமை செயற்குழு உறுப்பினர் ஆதிமாறன், தாம்பரம் மாநகர கழக துணை செயலாளர் பொன் சதாசிவம், செம்பாக்கம் தெற்கு பகுதி செயலாளர் சுரேஷ், பகுதி கழக துணை செயலாளர் வாக்கா ரவிச்சந்திரன், முன்னாள் மாவட்ட தொண்டரணி அமைப்பாளர் ப குறிஞ்சி சிவா, மாவட்ட வழக்கறிஞர் அணி துணை அமைப்பாளர் நடராஜ், மாவட்ட மாணவர் அணி துணை அமைப்பாளர் விக்கி என்ற இ விக்னேஸ்வரன், மாவட்ட அயலக அணி துணை அமைப்பாளர் இன்ஜினியர் ராமமூர்த்தி, மாநகர இளைஞர் அணி துணை அமைப்பாளர் வே சிவசுப்பிரமணியம், மாநகர மருத்துவரணி துணை அமைப்பாளர் டாக்டர் சரவணன், செம்பாக்கம் தெற்கு பகுதி துணை செயலாளர் லட்சுமிபதி ராஜா, வட்டச் செயலாளர் மணிவேல், மாமன்ற உறுப்பினர் ராஜா MC, வழக்கறிஞர் சுகுமார், செம்பாக்கம் அண்ணாமலை சதீஷ், மாநகர தொழிலாளர் அணி துணை அமைப்பாளர்கள் பழக்கடை ராஜேந்திரன், ஜெகநாதன், 54வது வட்ட செயலாளர்கள் குருநாதன், AK Murali, SV Dhanasekaran, ப முத்துராமலிங்கம், கோ பன்னீர்செல்வம், மாயாஸ் ரகுராம், K Ramu, A Ronaldo, V Karthik Raja, J Naresh, S Balasubramaniam, P Senthilkumar, J Karunanidhi, court Rangan, தா மணிகண்டன், கோ ரங்கன், கோ ராஜன், ஆட்டோ சுந்தர், திவாகர் உள்ளிட்டோர் உடனிருந்தனர். முன்னதாக தாம்பரம் சண்முகம் சாலையில் பேரறிஞர் அண்ணா அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தி பின்னர் தாம்பரம் சண்முகம் சாலையில் தாம்பரம் மாநகராட்சிக்கு அமைதி பேரணியாக சென்றது குறிப்பிடத்தக்கது.
பேரறிஞர் அண்ணாவின் புகழ்! பேரறிஞர் அண்ணாவின் புகழ்! பேரறிஞர் அண்ணாவின் புகழ்!